உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட பதிவில் இந்த kimsthukana karanam, இந்த பதினோரு கரணங்களில் kimsthukana karanam என்று ஒரு கரணம் இருக்கிறது. இந்த கரணத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் அனைத்தையும் நீங்கள் செயல் செய்து செயல்பாடாக செய்து இந்த உங்களுடைய அதிதேவதையும் உங்களுடைய கடவுளையும் உங்களுடைய கிரக உயிர்காரகத்துவத்தையும் இயக்கி நீங்கள் பயன்பெற்றால் மிகப்பெரிய நன்மை மட்டுமே அடைவீர்கள் என்றது மிக உண்மையான ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்போ இந்த கரணம் என்றது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு குலதெய்வம் மாதிரி தான். நீங்கள் இந்த வழிபாடுகள்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வர வர உங்களுடைய வாழ்க்கையில் தடைகள் எது இருந்தாலும் சரி, அது தாமதம் தடை இதெல்லாம் உடச்சி மிகப்பெரிய நன்மை மட்டுமே நீங்கள் அடைவீங்கன்றது தான் உண்மை. இந்த கிம்ஸ்துக்கன கரணக்காரர்களுக்கு அதிதேவதை யாருன்னா திருமால் தான் உங்களுக்கு அதிதேவதையாக வராரு. நீங்கள் வந்துட்டு பெருமாள் சம்பந்தப்பட்ட அனைத்து கோயில்களுக்கும் சென்று வந்தால் மிகப்பெரிய நன்மைன்னே சொல்லலாம். இதற்கான கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நவக்கோள்களில் புதன் தான் வந்துட்டு உங்களுக்கு இந்த கிம்ஸ்துக்கன கரணக்காரர்களுக்கு வருது. அப்போ இந்த கிம்ஸ்துக்கன கரணக்காரர்களுக்கு புதன் வர்றதுனால மிக புத்திசாலித்தனமான ஒரு ஆட்களாக தான் இந்த கிம்ஸ்துக்கன கரணக்காரர்கள் இருப்பாங்க. வளைந்து கொடுத்து போகிறது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த புத பக புதன் பகவான் தான். புதன் ஒருத்தருக்கு வந்துட்டு நல்லா இருந்துட்டாவே போதும்னு சொல்லுவாங்க ஒரு ஜாதகத்தில், அவன் பழச்சிப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா ஜாதகமே கெட்டிருந்தால் கூட சரி, அந்த புதன் மட்டும் நல்லா இருந்தால், ஏன்னா புதன் தான் புத்திக்காரகன், நுண்ணறிவு எல்லாமே, மேக்ஸ் எல்லாமே, நீங்கள் படிப்பு எதுனாலுமே புதன் நல்லா இருக்கும்போது அது வந்துட்டு அந்த ஜாதகமே வந்துட்டு ஒரு சிறப்பான ஒரு ஜாதகம் தான். ஜோதிடம் கூட பார்த்திங்கன்னா புதனுக்கு காரகம் தான். புதன் தான் வந்து அதுக்கு காரகம் வைக்கிறாரு. அப்போ இப்பேற்பட்ட ஜோதிடம், கணக்கு, உயர்கல்வி எல்லாத்திற்குமே பார்த்திங்கன்னா புதன் தான். அப்போ இந்த புதன் பகவான் தான் உங்களுக்கு அதிபதியாக வர்றாரு. அப்போ நீங்கள் நுட்பமான அறிவு, தெளிந்த சிந்தனை இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக டிஃபால்ட்டாகவே இருக்கும். மற்றவங்க சொல்லி தான் உங்களுக்கு, மற்றவங்க உங்களுக்கு அட்வைஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு அவசியங்கள்லாம் கிடையாதுங்க. நீங்களே வந்துட்டு மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி தான் இருப்பீங்க இந்த கிம்ஸ்து கிம்ஸ்து கணக்காரர்கள். ஏன்னா ஞானம், அறிவு எல்லாமே வந்துட்டு டிஃபால்ட்டாகவே இருக்கும் இவங்களுக்கு. அப்போ இந்த புதன் மட்டும் உங்களுக்கு நல்ல வலு வலுப்பெற்ற நிலையில் இருக்கும்பொழுது மிகப்பெரிய நன்மை தான் உங்களுக்குன்னே சொல்லலாம். புதன் அனைத்து லக்னக்காரர்களுக்குமே பார்த்திங்கன்னா புதன்றது மிகப்பெரிய ஒரு, நீங்கள் படிக்கணும் அப்படின்னாவே புதன் தான். உங்களுக்கு நல்ல அறிவு வேணும், நீங்கள் மேல் படிப்பு படிக்கணும், நீங்கள் எந்த லக்ன ராசிக்காரர்களாக இருங்க, புதன் வந்துட்டு நல்ல நிலையில் இருந்தால் தான் இந்த கம்ப்யூட்டர் வேர்ல்டில், இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் உங்களுக்கு புதன்ன்றது மிகப்பெரிய, நீங்கள் இப்போ ஐடி துறை எல்லாமே பார்த்திங்கன்னா புதன் தான், புதன் தான் ஆதிக்கம் செய்து செஞ்சிட்ருக்குது. அப்போ புதன்றது உங்களுக்கு டிஃபால்ட்டாகவே உங்களுக்கு உங்களுடைய கர்ணத்திற்கு ஆக்டிவேஷன் ஆகிறாரு. அப்போ நீங்கள் ஸ்ரீரங்கநாதர் பெருமாள் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். ஸ்ரீரங்கநாதர் கோயில் இருக்கு இல்லைங்களா, அங்கே நீங்கள் போயிட்டு வரலாம். போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை. உங்களுடைய வாழ்க்கையில் தொழில் தடைகளாக இருக்கலாம், வேலையின்மை பிரச்சனை இருக்கலாம், அதாவது வந்துட்டு பொருளாதார பிரச்சனை இருக்கலாம், குடும்ப பிரச்சனை, நீங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த கிம்ஸ்துக்கன கரணக்காரர்கள் நீங்கள் அங்கே சென்று வரும்போது மிகப்பெரிய நன்மை கண்டிப்பாக கொடுக்கும். அப்படி இல்லைனாலுமே உங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வழிபட்டாவே போதும், இந்த புத பகவான் வந்துட்டு ஆக்டிவேஷன் ஆகிடுவார். இந்த புத பகவான்ன்றது மிக முக்கியமான ஒரு கிரகமாக இருக்குது. அதுவும் இந்த கிம்ஸ்துக்கன கரணக்காரர்கள் இந்த புத பகவான் வழிபாடு, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த திருமாலுடைய வழிபாடு நீங்கள் பண்ணி வர வர மிகப்பெரிய நன்மை மட்டுமே கிடைக்கின்றதை நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் இதற்கான விலங்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா மண்புழு தான் பார்த்திங்கன்னா இதற்கான அதிபதியாக வராரு இந்த விலங்கை பார்த்திங்கன்னா. அப்போ இந்த புழுவுக்கு நீங்கள் வந்துட்டு இந்த புழு வந்துட்டு நீங்கள் எந்த புழுவாக இருந்தாலும் நீங்கள் துன்புறுத்துறதை நிறுத்தி கொள்ள வேண்டும். நம்ம சாதாரணமாக என்ன பண்ணுவோம், ஒரு ஏதோ ஒரு புழு இருக்குன்னாக்கா நம்ம அடித்து கொல்லுவோம், நம்ம தே செருப்பில் தேய்ச்சி கொல்லுவோம், இந்த மாதிரிலாம் பண்ணுவோம் இல்லையா. இதெல்லாம் நீங்கள் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது இந்த நீங்கள் கிம்ஸ்துக்கண கரணக்காரர்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணாமல் இருக்கிறது மிக நன்மையே அப்படின்னு சொல்லலாம். நான் எப்படி இந்த கரணங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்னா, நீங்கள் உங்களுடைய இதுக்குன்னு நிறைய ஜோதிட ஆப்லாம் இருக்குது. அந்த ஆப்லாம் நீங்கள் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ஜோதிட ஆப்லாம் நீங்கள் உங்களுடைய ஜாதகமே பார்த்தீங்கன்னா நட்சத்திரம், ராசி, லக்னம் இதெல்லாம் என்னென்னு எழுதியிருப்பாங்க. நீங்கள் என்ன நாளில் பிறந்தீங்க, என்ன கிழமையில் பிறந்தீங்க, என்ன திதியில் பிறந்தீங்க, இந்த விஷயங்கள்லாம் எழுதியிருப்பாங்க. அப்போ கரணம்னு போட்டு எழுதியிருப்பாங்க, யோகம் கரணம் இதெல்லாம் எழுதியிருப்பாங்க. அப்போ யோகம் கரணம் இதை அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யோகத்துக்கு அப்புறம் தான் வந்து கரணம் போட்டிருப்பாங்க. கரணம்னு எழுதி அது பக்கத்தில் போட்டிருப்பாங்க பவகரணம், பாலவகரணம், வணிசை, இது மாதிரி ஒரு பதினோரு கரணங்கள் இருக்குது. நாகவம், kimsthukanam இப்படின்னு நிறைய கரணங்கள், ஒரு பதினோரு கரணங்கள் இருக்குது. அந்த கரணங்களில் நீங்கள் என்ன கரணங்களில் பிறந்திருக்கீங்க, என்ன கரணத்தில் பிறந்திருக்கீங்க, ஒரு திதியில் பாதி தான் வந்து கரணம். அந்த கரணத்தில் நீங்கள் அந்த என்ன கரணத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்களோ அதை நீங்கள் பார்த்து பரிகாரம் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் மிக நிச்சயம் அப்படின்றே சொல்லலாம். இந்த முன் மண்புழு உயிர்காரகத்துவமாக உங்களுக்கு வருது. அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, யாருக்காவது வந்துட்டு இந்த மண்புழு உரம்னு ஒன்று இருக்குது, நம்ம கடைகள்லாம் விற்கும் ஆர்கானிக்காக வந்துட்டு மண்புழு உரங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த உரங்கள்லாம் கூட நீங்கள் வாங்கி தரலாம். நீங்களே விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மண்புழு உரம் வந்துட்டு போடலாம். இந்த மண்புழுவை நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்கனாக்கா அந்த மண்புழுவை நீங்கள் துன்புறுத்தாமல் இருந்தாலே போதும். ஒரு சிலர்லாம் இன்னும் எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு மீன் பிடிக்கிறதுக்காண்டி இந்த மண்புழு தான் வந்து பயன்படுத்துவாங்க. இந்த கிம்ஸ்துக்கன கரணக்காரர்கள் எல்லாமே நீ இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நம்ம விளையாட்டை நம்ம போயிட்டு மீன் பிடிக்கலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணுறது இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணவே போதும். உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை. உங்களுடைய பாசிட்டிவாக போயிருந்தால் கூட, உங்களுடைய வாழ்க்கை பாசிட்டிவாக போயிட்டுருக்குன்னா கூட, நீங்கள் விளையாட்டாக இந்த மாதிரி செய்யும்போது ஒரு சிலர் ஹாபியாக நீங்கள் போவீங்க, போயிட்டு இந்த மீன் பிடிக்கலான்னு ப்ரொஃபஷ்னலாக போய் பிடிக்கிறவங்களும் இருக்காங்க. நிறைய பேர் போயிட்டு ஊரில் போய் பிடிக்கிறவங்களும் இருப்பாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவங்க மீன் பிடிக்க பிடிக்க அவங்களுடைய வாழ்க்கையில் டவுன் ஆகிறதும் பார்ப்பாங்க. அவங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா கடைசியில் kimsthukana காரணத்தில் அவங்க பிறந்திருப்பாங்க. அப்போ இதை வியாபாரமாக பண்ணும்போது அப்போ நீங்கள் அந்த மண்புழு வச்சு தானே நீங்கள் மீன் பிடிப்பீங்க. அப்போ இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் டவுனை தான் கொடுக்கும். உங்களுக்கு வந்துட்டு முன்னேறி செல்கிறதுக்கு கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான் சொல்லலாம். நான் செய்யக்கூடிய நான் சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாமே பெருமாளுடைய வழிபாடு, உங்களுடைய ஊர்களில் இருக்க பெருமாள் வழிபாடு பண்ணலாம். அப்புறம் ஸ்ரீரங்கநாதனுடைய கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். உங்களுக்கு டூரிஸ்டம் நீங்கள் போவாங்க வருவீங்கன்னா ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டு வரலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா புக்ஸு, அதாவது புத்தகங்கள்லாம் நீங்கள் வந்துட்டு தானமாக கொடுத்து வரலாம். இந்த நோட்டு புத்தகங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த புக்ஸ், அதாவது புதன் தான் பார்த்திங்கன்னா நோட்டு புக்கு, அப்புறம் பேனா, அந்த படிப்பு செலவு சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே வரும். உங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் முன்னேற்றம் இல்லாமல் இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, இந்த kimsthukana கரணக்காரர்கள் நோட்டு புத்தகங்கள்லாம் நீங்கள் வந்துட்டு ஒரு ஸ்கூலுக்கு போயிட்டு, அப்புறம் ஜாமெட்ரி பாக்ஸ், இந்த பேனா, இதெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் செய்யும்போது உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் வரும்னே சொல்லலாம். அப்போ இந்த kimsthukana karana கரணக்காரர்கள் பெருமாளுடைய வழிபாடு, அப்புறம் ஸ்ரீரங்கநாதன் ஆலயத்திற்கு சென்று வருவது மிக சிறப்பு தரும். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த மண்புழு வந்துட்டு துன்புறுத்தாமல் இருக்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த புதன் தசை இந்த கிம்ஸ்துக்கணக்காரர்களுக்கு வரும்பொழுது மிகப்பெரிய மேன்மை தரும். பதினேழு வருட புதன் தசை நல்ல நிலையில் ஆட்சி உச்சமாக இருந்து, இன்னும் கேட்டிங்கன்னா அந்த சுக்கிராணி லக்னங்களுக்கெல்லாம் அந்த புதன் வந்துட்டு நல்லா வேலை செய்வார். சுக்கிராணி லக்னங்கள்லாம் என்னென்னா இந்த ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கன்னியா லக்னம், அப்புறம் பார்த்திங்கன்னா துலா லக்னம், அப்புறம் மகர லக்னம், கும்ப லக்னம் ராசிக்காரர்கள். இது இது ராசியாக இருக்கலாம், உங்களுக்கு லக்னமாக இருக்கலாம். இந்த நான் இப்போ நான் அந்த சொன்ன இந்த லக்ன ராசிக்காரர்களாக இருந்து புதன் தசையும் வருமாயின் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் தரும்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஆறு எட்டாக வரும். யாருக்கு இந்த கும்ப லக்னக்காரர்களுக்கு எட்டாம் அதிபதியாக வரும். அவருக்கு அந்த அஞ்சாம் இடத்துல இருக்கும் பொழுது, மிதுனத்தில் இருக்கும்போது மிகப்பெரிய நன்மை செய்வார்னே சொல்லலாம். எட்டுன்றத விஷயத்தை குறைச்சும் ஐந்தாம் இடம்ன்றத பூர்வ புண்ணிய விஷயங்களை அதிகப்படுத்தியும் செய்வார் இந்த கும்ப லக்னக்காரர்களுக்கு புதன். அப்போ இந்த புதன் வந்துட்டு பதினேழு வருட தசையை வந்துட்டு இந்த kimsthukana கரணத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ண போகிறீங்கன்னா அந்த புதன் தசையிலலாம் நீங்கள் பண்ணும்பொழுது மிகப்பெரிய நன்மை மட்டுமே கிடைக்கின்றதுல எந்த ஐயப்பாடுமே இல்லை. இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வணக்கம்.